ஐயா மெதுவா மெதுவா தூக்குங்கய்யா. ஐயா ஐயா
ஏ என்னய்யா நீ எந்த கணக்கணக்கிற? எப்பா தூக்க முடியுதா கொண்டாட முடியுதா இவனை? சரிடா சொல்லிட்டேன், வர வர கலெக்ஷன் கம்மியா இருக்கு.
ஐயா அஞ்சு ரூபா தான்யா இருக்கு.
அதான்ப்பா சொல்றேன், கலெக்ஷன் எல்லாம் கம்மியா இருக்கு. நாளை பொண்ணு இப்படிலாம் இருந்துச்சுன்னா வச்சுக்கவேன், குறை காலையும் உடச்சு போடுவேன். சரியா?
சரியா
நீ ஏதாவது பேச வேண்டாம். ஓ நாளைக்கு ஒன்னையும் இவனை மாதிரி கை காலை உடச்சு வச்சுட்டு உன்னை பிச்சை எடுக்க வச்சிருவோம் போத்துக்க.
ஐயா.
இந்த வாரம் சொல்லிட்டேன்.
சரியா சரியா சரியா.
ஆ போட்டுமா?
ஆ சரி போயிட்டாங்க.
எப்படி அம்மா அம்மான்னு கத்துவ?
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா.
ஆ இறக்கம் இறக்கத்தோட கேளு.
ஐயா ஐயா ரெண்டு கால் நடக்க முடியாதுயா, பிறவி சப்பானியா.
ஆ அப்படியே தான், அப்படியே பேசி.
ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
ஆ போதும்பா, அப்படியே பேசுப்பா. பேசி நல்ல கலெக்ஷனை கொண்டு வா, சரியா?
சரியா. ஆ சரி.
ஓகே.
அண்ணா தர்மம் பண்ணுங்கய்யா. ஐயா ஐயா தம்பி ஏதாச்சும் இருக்காயா?
இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, டெய்லியும் பிச்சை எடுக்கன்னு சொல்லி வாசல்ல உட்காந்துக்கிட்டு போற வர்றவனு நிம்மதியாவே இருக்க விட முடியாது.
ஐயா ரெண்டு கால் நடக்க முடியாதுயா. ஐயா ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா.
வேற வேலையே இல்லை, கிளம்புவோம்.
ஐயா ஐயா மஞ்சள் சட்டையா. ஐயா ஒருத்தரும் தர்மம் பண்ண மாட்டேங்காங்களே. இந்த மனுஷன் வேற பிச்சை நிறைய கலெக்ஷன் ஆனுங்காரு, என்ன செய்யான்னு தெரியல. ஐயா ஐயா ஏதாச்சும் தர்மம் பண்ணுங்கய்யா, ரெண்டு கால் நடக்க முடியாதுயா.
சரி, நடக்க முடியாதுங்க, நம்மளால முடிஞ்சதை போடுவோம்.
ரொம்ப நன்றியா. இருபது ரூபா, பத்து, முப்பது, எப்ப ஏதோ முப்பத்தஞ்சு ரூபா இருக்கு. ஐயா ஐயா ஏதாச்சும் இருக்கா தம்பி? ஐயா நானே பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், நீ என்கிட்ட கேக்கியப்பா. ஐயா ஆள் பார்க்க பல்கா இருக்கு, ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்ப்போம்.
ஐயோ, இது நேத்தி V B S கொடுத்தாங்க. ஐயோ வாசாட்டிக்கு இது தூர் போட்டுடலாம்.
ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
ஆ, அங்க பிச்சைக்காரங்க இந்தா.
என்னய்யா பப்ஸ் ரொம்ப அடி வாங்கிருச்சியா? என்ன இது ஒரே நாத்தம் நாறுது. ஐயா என்னைக்குள்ள பப்ஸியா இது? இப்படியா ஐயா தர்மம் பண்ணுவீங்க? கழிவெல்லாம் தூக்கி நம்மகிட்ட தள்ளிட்டு போறாங்க. நீங்களும் வச்சுக்கோங்கப்பா, இதெல்லாம் நமக்கு இருக்கு. அது நேத்து உள்ள பப்சியா நாறுது. ஐயா ஐயா வேற யாராச்சும் வருவாங்களா அந்த பக்கமா? ஐயா தம்பி ஐயா ஐயா என்னய்யா நீங்க மாறி போற பப்ஸ் கொடுத்துட்டு போயிருக்க. இந்த ரெண்டு பேரும் வராங்க, இவங்களை பார்க்க நல்லவங்க மாதிரி இருக்கு.
பேப்பர் வாங்கணுமா?
யோவான், இதான் இந்த ஆலயமா? சரி, ஓகே.
பார்க்க நல்லா பெரியவங்களா தெரியுது, ஏதாச்சும் உதவி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த ஆலயம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது.
ஆமா ஆமா, நல்லா இருக்குல்ல?
ஆமா,
யா
ஓகே, நம்ம ப்ரேயர் பண்ண போலாமா?
ஆ வாங்க, ஜெபம் பண்ண போவோம்.
ஐயா ஐயா ரெண்டு கால் நடக்க முடியாதுயா, பிறவில இருந்தே சப்பானியா, ஏதாச்சும் உதவி பண்ணுங்கய்யா.
இவன் பிறவில இருந்தே சப்பானியா?
அப்படிதான் இருக்கும் போல.
ஆமாய்யா, நான் பிறந்ததுல இருந்தே நடக்க முடியாதுயா, இங்கதாயா பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கய்யா.
ஐயா, வெள்ளியும் பொண்ணும் எங்களிடத்துல இல்ல.
சரி,
எங்களிடத்துல உள்ளதை உங்களுக்கு தாரோம்.
என்னையா இருக்கு? வேற சாப்பாடு எதுவும் இருக்கையா?
எங்களிடத்துல இயேசுவினுடைய நாமம் இருக்கு. அந்த நாமத்துல நீங்க எழுந்து நடக்கலாம்.
அப்படியா?
இயேசுவின் நாமத்துல எழுந்து நட.
ஏய் ஏய் கேட்க நடக்க முடியுது என்னால. ஏ கால் ரெண்டு கால் நான் நடக்க இல்ல, அழகா நடக்க, ஏ குதிக்க முடியுது. நானும் வரேன். நீங்க எங்கேயா போறீங்க? ஆலயத்துக்கா போறீங்க?
ஆமாய்யா.
நானும் இந்த ஆலயத்துல தான் டெய்லி பிச்சை எடுக்கேன். ஆனா ஒரு நாளும் நான் நடந்து பார்த்ததே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் உங்க கூட இந்த ஆலயத்துக்கு வரட்டுமா?
ஆ வாங்கய்யா, போலாமா
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆ வாங்க போலாம்.
ஆலயத்திற்கு?
ஏய் ஜாலியா நான் அழகா பாத்து. ஏய் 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 நான் நடந்துட்டேன்டா. ஏய் ஏய் ஐயா, என்ன விட்டுட்டு போயிறாங்க, நானும் உங்க கூட வந்துடுவேன்.
என்ன இவன் டெய்லி இங்க பிச்சை எடுத்துட்டுலாம் இருப்பான், நடந்துட்டு இருக்கான், சப்பானியா இருந்தான்.
ஆமா நல்லா இருக்கேன், நடக்க பாத்தீங்களா எப்படி அழகா நடக்க?
யார் உன்ன சுகமாக்குனது?
இந்தா இந்த ரெண்டா
ஓ, நீங்க ரெண்டு பேரும் தானா? அப்படி என்னத்த சுகமாக்குனீங்க?
நாங்க ஒண்ணும் குணமாக்கல, இயேசுவின் நாமத்துல மட்டும்தான் குணமாக்கணும்.
ஓ சரி சரி, ஏசப்பா
ஏசப்பா எனக்கு சுகம் கொடுத்துட்டாங்க பாத்தீங்களா?
ஏசப்பா.
உங்களுக்கு எதுவும் சுகம் வேணும்னா ஏசப்பாட்ட கேளுங்க, ஏசப்பா உதவி செய்வாங்க.
சூப்பர்.
வாங்க நம்ம எல்லாரும் ஆலயத்துக்கு போலாம்.
சரி.
இயேசுவை துதித்து ஆலயம் சென்றார். இயேசுவை துதித்து ஆலயம் சென்றார்.